ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நோர்த்துச் சுவர்க்கம்
நூத்தச்சுவர்க்கம் நூத்தச்சுவர்க்கம் நூத்தச்சுவர்க்கம்.
புகுகின்ற அம்மனாய்
புகுகின்ற அம்மனாய் புகுகின்ற அம்மனாய் புகுகின்ற அம்மனாய்.
மாட்டமும் தாராரோ
மாட்டமும் தாராரோ மாட்டமும் தாராரோ மாட்டமும் தாராரோ.
வாசல் திறவாதார்
வாசல் திறவாதார் வாசல் திறவாதார் வாசல் திறவாதார்.
நாட்டத் துழாய்முடி
நாட்டத்துழாய்முடி நாட்டத்துழாய்முடி நாட்டத்துழாய்முடி.
நாராயணன்
நாராயணன் நாராயணன் நாராயணன்.
நம்மால் போட்டப் பறைதரும்
நம்மால் போட்ட பறை தரும் நம்மால் போட்ட பறை தரும் நம்மால் போட்ட பறை தரும்.
புண்ணியனால்
புண்ணிய நாள் புண்ணிய நாள் புண்ணிய நாள்.
பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த
பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த.
கும்பகரணனும்
கும்பகரணனும் கும்பகர்ணனும் கும்பகர்ணனும்.
தோத்தும் உனக்கே
தோத்தும் உனக்கே தோத்தும் உனக்கே தோத்தும் உனக்கே.
பெருந்துயில்தான் தந்தானோ
பெருந்துயில்தான் தந்தானோ பெருந்துயில்தான் தந்தானோ பெருந்துயில்தான் தந்தானோ.
ஆர்த்த அனந்தலுடையாய்
ஆத்த அனந்தலுடையாய் ஆத்த அனந்தலுடையாய் ஆத்த அடந்தலுடையாய்.
அருங்கலமே
அருங்கலமே அருங்கலமே அருங்கலமே.
தேத்தமாய் வந்து
தேத்தமாய் வந்து தேத்தமாய் வந்து தேத்தமாய் வந்து.
திரவேலோரெம்பாவாய்.
திரவேலோரெம்பாவாய் திரவேலோரெம்பாவாய் திரவேலோரெம்பாவாய்.
நோர்த்துச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாட்டமும் தாராரோ வாசல் திறவாதார் நாட்டத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போர்த்தப்பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூட்டத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோத்தும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆர்த்த அனந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் கண்ணன் மேலே ரொம்ப பக்தி இருக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு சின்ன பெண்ணை வந்து ஆண்டாளம்மா வந்து கூப்பிடுறாங்க, அம்மனாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பார்க்கலாம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்றுனா என்ன? இந்த பாவை நோன்பை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதான் நோற்றுனா கடைபிடிச்சிட்டு இருக்கிறது. இந்த பாவை நோன்பை கடைபிடிச்சு சுவர்க்கம் எதுக்காக கடைபிடிக்கிறாங்க? சுகம். சுவர்க்கம்னா இந்த இடத்துல அந்த ஸ்வர்க்கம் நரகம், அந்த ஸ்வர்க்கம்ல சுகம். கோபிகைகளுக்கு எது சுகம்? கிருஷ்ண பக்தி. இதை கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? ஏன்னா நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே தானே போகிறாங்க. அப்போ அந்த கிருஷ்ண பக்தின்ற அந்த சுகம் கிடைக்குது. ஏன்னா கோபிகைகளுக்கு அவங்களுடைய வாழ்க்கையே கண்ணன் தானா. அதனால தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பஜனைகள்லாம் பாடி முடித்த பிறகு, நாம சங்கீர்த்தனம்லாம் பண்ணி முடித்த பிறகு கடைசியில் கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கண்ணனை விட்டால் அவங்களுக்கு வேறு யாருமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போது என்ன கேட்குறாங்கன்னா, அம்மனாய், ஏ பெண்ணே, எங்களெல்லாம் விட்டுட்டு நீ தனியாக கிருஷ்ண பக்தி அனுபவிச்சுட்டு இருக்கியோ உள்ள அப்படின்ட்டு கேட்குறாங்க. புகுகின்றன அனுபவிக்கிறப்ப உள்ள அனுபவிச்சுட்டு இருக்கியோ. மாற்றமும் தாராரோ? மாற்றம்னா எதிர்ச்சொல், பதில் கொடுக்கறது, பதில் கூட கொடுக்க மாட்டேங்கிறியே. வாசல் திறவாதார், கதவும் திறக்க மாட்ற அப்படின்ட்டு கேட்குறாங்க. நாற்றத்துழாய் முடி நாராயணன். நாற்றன்னா இந்த இடத்துல வாசனை. நம்ம இப்போது பொருள் மாறி போய் நம்ம நாத்தம்னு சொல்கிறோம். ஆனால் நாற்றம்னா தமிழில் பார்த்தீங்கன்னா வாசனை. அந்த துளசி வாசனை மிக்க அந்த துளசியை வந்து தலையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நாராயணன். எதனால இந்த இடத்துல நாராயணன் சொல்கிறாங்கன்னா, அந்த நாராயணன்ற சொல் என்ன குறிக்குது அப்படின்னா, தன்னை வேண்டவங்களை மட்டும் வந்து பகவான் சேர்த்துக்கிறது இல்லையா. கடவுளே இல்லைன்னு கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களுக்குலாம் ஏதாச்சும் தண்டனை வரப்படி செய்கிறாங்களா பெருமாள்னா பார்த்தா இல்லை, அவங்களையும் தன்னோட சேர்த்துக்கிறார் இல்லையா பெருமாள், அதுதான் நாராயணன். நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால். இப்போ நம்ம வந்து என்ன பகவான் கிட்ட வேண்டறதுக்காக தானே போகிறோம். அப்படிப்பட்ட புண்ணியன். இந்த இடத்துல புண்ணியன்னா என்ன அப்படின்னா, கிருஷ்ணம் தர்மம் சனாதனம். கிருஷ்ணர் வேறல்ல, சனாதன தர்மம், தர்மம் வேறல்ல அப்படின்னு சொல்லக்கூடியது, அதுதான் புண்ணியன். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகரணனும். சரி, நீ தூங்குறது எப்படி தெரியுமா இருக்கு? பண்டொரு நாள் முன்னாடி ஒரு காலத்துல கும்பகர்ணன் ஒருத்தன் இருந்தானே, ராவணனுடைய தம்பி. கும்பகர்ணன் பொதுவாக எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு? ரொம்ப கும்பகர்ணன்னாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா தூங்குறது இல்லை. ஏன் கும்பகர்ணன் மாதிரி தூங்குற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அப்போது அந்த கும்பகர்ணனுக்கும் உனக்கும் தூக்கத்தில் போட்டி வச்சு அதில் கும்பகர்ணன் தோத்து போய் தனக்கு இருக்கிற தூக்கத்தையும் உனக்கு கொடுத்துட்டான் போல் இருக்கு, அந்த அளவுக்கு தூங்குற அப்படின்ட்டு ஒரு கிண்டலாக சொல்கிறாங்க ஆண்டாள். கூற்றத்தின் அந்த பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே, தோத்து போய் உனக்கு தன்னுடைய தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்துட்டான் போல. தந்தனும் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. நீ ரொம்ப அழகானவதான். அழகானவன்னா எதனால? பக்தி இருக்கிறதுனாலன்னு சொல்கிறாங்க. மற்றபடி ஆபரணங்கள்லாம் போட்டிருக்கிறதுனால கிடையாது, நகைகள் போட்டதுனால. அதனால் அனந்தலுடையாய் கிருஷ்ண பக்தியிலேயே ரொம்ப மயங்கி போயிட்ட போல. அதனால எழுந்திரு, எல்லாருமா சேர்ந்து வேண்டுவோம், நீ தனியாக வேண்டாதன்னு சொல்கிறாங்க.
அருங்கலமே, அருங்கலமே அப்படின்னா எல்லாருமே பாகவதர்கள் தான், கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டிருக்கிறவங்க தான். அதில் இவங்க வந்து ஒரு மாணிக்கம் போலையாம், ஒரு ரத்னம் போலையாம். அதனால ஏன்னா அவ்வளோ கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டிருக்கவங்களாம். அதனால் அருங்கலமே தேற்றமாய் வந்து திருவேலூர் எம்பாவாய், தூங்கி எழுந்துச்சு அப்படியே வந்துடாத, கொஞ்சம் நல்லா சரிப்படுத்தி நல்லா கோவிலுக்கு எப்படி போகணுமோ அப்படி போகிற மாதிரி வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.